இறை இயேசுவில் பிரியமான அன்பு சகோதர சகோதரிகளே, இன்று நம்முடைய சிந்தனைக்கு நாம் எடுத்துக்கொண்ட தலைப்பு அன்னை மரியாள் புனிதத்தின் அடையாளம். அன்னை மரியாள் புனிதத்தின் அடையாளம் என்றால் உன்னுடைய, என்னுடைய, நம்முடைய அடையாளம்தான் என்ன? திருத்தூத பவுல் ரோமியருக்கு எழுதிய திருமுகம் பிரிவு 3 இறைவார்த்தை 23 இவ்வாறு சொல்லுகின்றார். ஏனெனில் மனிதர் அனைவரும் பாவம் செய்து கடவுள் தந்த மேன்மையை இழந்துவிட்டோம். அப்படி மனிதன் பாவம் செய்து இறைவன் தந்த அந்த மேன்மையை இழந்தபோது எப்படி அன்னை மரியாள் மாத்திரம் தூய்மைக்கு இலக்கணமாக அடையாளமாக இருக்க முடியும்? இது எப்படி சாத்தியம்? ஆம், சாத்தியமே. அன்னை மரியாள் இரண்டு விதத்திலே தூய்மைக்கு அடையாளமாக இலக்கணமாக இருக்கின்றார் என்பதை விவிலியம் நமக்கு மிக தெள்ள தெளிவாக விளக்கி கூறுகின்றது. ஒன்று, அன்னை மரியாள் தனது பிறப்பால் அவள் தூயவள். இரண்டு, அன்னை மரியாள் தனது வாழ்வால் தூய்மை வாழ்வு வாழ்ந்தாள். தனது பிறப்பால் எப்படி அன்னை மரியாள் தூயவளாக இருந்தாள்? மனிதன் தனது படைப்பால் அவன் தூயவன். கடவுள் மனிதனை படைத்த போது ஆணும் பெண்ணுமாக தன் உருவில் தன் சாயலில் படைத்தார். யார் ஒருவன் யார் ஒருவள் ஆண்டவருடைய இயல்பை கொண்டிருக்கின்றார்களோ அவர்கள் தூயவர்கள். இறைவன் நமது ஆதி பெற்றோரை தன் உருவில் தன் சாயலில் படைத்த போது அவர்கள் தூய்மையாக இருந்தார்கள். இறைவனுடைய அருளை முழுமையாக கொண்டிருந்தார்கள். ஆனால் தனது சுய ஆசையால் அவன் பாவம் செய்த போது இறைவன் தந்த அந்த அருளை, இறைவன் தந்த அந்த தூய்மையை அவன் இழந்தான். அப்படி பாவம் செய்து இறைவன் கொடுத்த அந்த மேன்மையான வாழ்வை இழந்த போதிலும் கடவுள் இரக்கமுடையவர், அன்பு கொண்டவர்.
நம்மை அதே பாவ நிலையில் நம்மை விட்டுவிட அவருக்கு மனம் கிடையாது. ஆகவே இந்த பாவப்பட்ட இந்த மானிடரை மீட்க அவர் ஒரு திட்டம் கொண்டார். அந்த திட்டத்தை தான் தொடக்க நூல் 3ஆம் அதிகாரம் இறைவார்த்தை 15 மிக தெளிவாக நமக்கு எடுத்துச் சொல்கின்றது. ஆண்டவர் பாம்பை பார்த்து சொல்கின்றார், உனக்கும் பெண்ணுக்கும் உன் வித்துக்கும் அவள் வித்துக்கும் பகையை உண்டாக்குவோம். உன் வித்து அவளது வித்தின் குதிகாலை காயப்படுத்தும், அவள் வித்து உன் தலையை நசுக்கும் என்று. இங்கே ஆண்டவருடைய அந்த மீட்பு திட்டம் மிக தெளிவாக நமக்கு கூறப்படுகின்றது. இறைவன் இந்த மானிடர்களை மீட்க ஒரு சாதாரண மனித பிறப்பு எடுக்க அவர் திட்டம் கொண்டார். மனித பிறப்பு அவர் எடுக்க வேண்டும் என்றால் இந்த உலகத்தில் பிறக்க வேண்டும். இந்த உலகத்தில் பிறக்க வேண்டும் என்றால் இறைவனை தன் கருவில் தாங்க கூடிய ஒரு தாய் தேவைப்படுகின்றது. அந்த தாய் அவளிடத்தில் எந்த ஒரு பாவமும் பாவக்கரையும் மாசும் இன்றி இருக்க வேண்டும். அப்படி இந்த உலகத்தில் யாரும் கிடையாது. அப்ப யார் இறைவனுடைய தாயாக இருக்க தகுதி உடையவர்? ஆகவே யாரும் கிடையாது என்ற பட்சத்தில் ஆண்டவர் தன் தாயை தானே அவர் தேர்ந்தெடுக்கின்றார். தான் பிறக்கும் முன்னரே தன் தாயை இந்த உலகத்தில் பிறக்க செய்தார். அந்த தாய் வழியாக இந்த உலகத்தில் பிறந்தார். அவர் இந்த தாயின் வழியாக இறைவனுடைய திட்டத்தை நிறைவேற்றினார். ஆகவே இறைவன் தன் தாயை அவரே தேர்ந்து கொண்டமையினால அத்தாய் தூயவள், அந்த தாய் தான் மரியா. ஆகவே அன்னை மரியாள் முதல் நிலையில் தனது பிறப்பால் அவள் தூயவளாக இருக்கின்றாள். இரண்டாவது, அன்னை மரியாள் தனது வாழ்வால் அவள் தூய வாழ்வு வாழ்ந்தாள். கடவுள் தன் தாயை தேர்ந்து கொண்டது மாத்திரமல்ல, மாறாக கடவுள் அத்தாயோடு உடனிருந்தார், அந்த தாய்க்குள்ளும் இருந்தார். இதை தான் லூக்கா 1ஆம் அதிகாரம் இறைவார்த்தை 28 மிக அழகாக சொல்லுது. அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்மோடு இருக்கின்றார். ஆண்டவருடைய உடனிருப்பு அன்னை மரியாளோடு இருப்பதை வானதூதர் மிக அழகாக எடுத்துச் சொல்கின்றார். கடவுள் மரியாவோடு இருந்தார். அன்னை மரியாள் தமது வாழ்வால் தூயவளாக வாழ்ந்தார். தான் தூயவளாக வாழ்வதற்கு எப்படி அது சாத்தியமானது? எப்படி அது அன்னை மரியாளுக்கு சாத்தியம் என்றால் கடவுளுடைய உடனிருப்பார். இதைத்தான் லூக்கா 1ஆம் அதிகாரம் இறைவார்த்தை 28 கபிரியேல் சமணசுடைய வாழ்த்துறையிலிருந்து நாம் அறிகின்றோம். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்மோடு இருக்கின்றார் என்று இறைவனுடைய வாழ்த்து செய்தியை கபிரியேல் சமணசு அன்னை மரியாளுக்கு அறிவித்த போது, இதிலிருந்து கடவுள் அன்னை மரியாளோடு இருந்தார், அன்னை மரியாளுக்குள்ளும் இருந்தார், அன்னை மரியாள் கடவுளோடும் இருந்தார். ஆகவே அன்னை மரியாள் தூயவளாக இருக்க அது வாய்ப்பாய் அமைந்தது. யார் ஒருவன் கடவுளோடும் யார் ஒருவரோடு கடவுள் இருக்கின்றாரோ அவர் தூயவராக இருக்கின்றார். ஆம், திருத்துத பவுல் இவ்வாறு சொன்ன போதிலும், மனிதர் அனைவரும் பாவம் செய்து கடவுள் தந்த மேன்மையை இழந்த போதிலும், அன்னை மரியாளை பாவக்கரையின்றி எந்த ஒரு மாசும் அணுகாது தூயவளாக இந்த உலகத்தில் பிறக்க செய்தார். தான் பெற்ற அந்த அருள் வாழ்வை எப்பொழுதும் காத்து கொள்ள வேண்டும் என்பதற்காக அன்னை மரியாள் அந்த தூய வாழ்வை தன் இலக்காக கொண்டு தன் கன்னிமையின் தூய்மை கெடாது என்றும் தூயவளாக வாழ்ந்தார் அன்னை மரியாள். அன்னை மரியாள் தனது வாழ்வால், தனது வார்த்தையால், தமது செயலால் தூய்மைக்கு இலக்கணமாக அடையாளமாக இருந்தால், இதோ நான் ஆண்டவருடைய அடிமை என்று சொன்ன தருணத்தில் இருந்து இறை திட்டத்துக்கு தன்னையே முழுமையாக அர்ப்பணித்தார் அன்னை மரியா. தன் சிந்தனையால், சொல்லால், செயலால், தனது வாழ்வால் அவள் தூய்மைக்கு அடையாளமாகவும் இலக்கணமாகவும் விளங்கினார் அன்னை மரியா. அவர் தாட்சியோடும் பொறுமையோடும் அன்போடும் கருணையோடும் கரிசனையோடும் நல்ல ஒரு பண்புள்ள பெண்மணியாக வாழ்ந்தார். ஆகவே அவள் தூய்மைக்கு அடையாளமாக விளங்கினார். அன்னை மரியா தூய்மைக்கு அடையாளம் என்றால் உன்னுடைய, என்னுடைய, நம்முடைய அடையாளம் என்ன? ஆண்டவர் இயேசு நமக்கு சொல்வது போல, உங்களுடைய விண்ணக தந்தை தூயவராய் இருப்பது போல நீங்களும் தூயவராக இருங்கள். உங்களுடைய விண்ணக தந்தை நிறைவுள்ளவராய் இருப்பது போல நீங்களும் நிறைவுள்ளவராக இருங்கள். உங்களுடைய விண்ணக தந்தை இரக்கமுடையவராய் இருப்பது போல நீங்களும் இரக்கமுடையவராக இருங்கள். நாம் தூயவராக, நிறைவுள்ளவராக, இரக்கமுடையவர்களாக வாழ வேண்டும் என்றால் அதற்கான வழி என்ன? இறைவனுடைய திருச்சட்டத்தை நம்முடைய வாழ்க்கையில் கடைபிடிப்பது. இறைவன் தந்த அந்த கட்டளையை நாம் கடைபிடிக்க வேண்டும். எல்லாவற்றுக்கும் மேலாக இறைவனை அன்பு செய், தன்னைத்தானே நேசிப்பது போல உனக்கு அடுத்திருப்பவரையும் அன்பு செய் என்பதே அக்கட்டளை. நான் உங்களை அன்பு செய்தது போல நீங்களும் ஒருவர் மற்றவரை அன்பு செய்யுங்கள். ஆம், அன்பு சகோதர சகோதரிகளே, இறைவன் தந்த அந்த கட்டளையை உள்வாங்குவோம், தூய வாழ்வு வாழ்வோம், இறை வழியிலே செல்வோம். அதுவே நம்மை தூயவர்களாக மாற்றுகின்றது. Praise the Lord. மரியே வாழ்க.